பிள்ளைகளை இப்ப தேடி போராட்டம் அம்மா மாதிரி உறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று.
14 வருடங்களுக்கு மேலாக எமது தாய்மார்கள் தமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை எண்ணி ஒவ்வொரு தினமும் வீதியில் போராடுகிறார்கள். அதை அனுதினமும் நாம் செல்லும் வழியில் காண்கின்றோம். ஆனால் கடந்து செல்கின்றோம். அதை பற்றி சிந்திக்கவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டு 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்றைய தினம் 14 வருடங்களாக தமது உறவுகளை தேடி வருகின்றனர். அவர்கள் தமது பிள்ளைகளை இராணுவத்திடம் தாங்களே நேரடியாக ஒப்படைத்தனர். தமது கைகளால் அவர்களது பிள்ளைகளை பல்வேறு விசாரணைகளுக்காக அழைத்த போது அவர்களே முன்வந்து அவர்களை அனுப்பி வைத்தனர். வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை அனுப்பி வைத்தனர். ஆனால் அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்கள் எங்கே என்ற கேள்வி மட்டும்தான் தற்பொழுது மிஞ்சியுள்ளதை நாங்கள் அனைவரும் அறியக்கூடியதாக உள்ளது. இது மிகப்பெரிய மனித உரிமை மீறலாகும். இன்றைய தினம் சர்வதேச மனித உரிமைகள் தினம் உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படுகிறது. வடக்கு கிழக்கு உட்பட 8 மாவட்டங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அந்த போராட்டத்தில் தமக்கான நீதி வேண்டும், தமக்கு சர்வதேச நீதியினூடாகவே இந்த நீதி கிடைக்கும், உள்ளக பொறிமுறையில் ஒருபோதும் நீதி கிடைக்காது என்பதை அவர்கள் உறுதியாக தெரிவிக்கிறார்கள். ஏனெனில் உள்ளக பொறிமுறை என்பது குற்றம் செய்தவர்களே தங்களை விசாரிப்பது என்பது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என அவர்கள் கேட்கிறார்கள். இது நியாயமான கேள்வி. ஏனெனில் ஆட்சியில் உள்ளவர்கள் தமது இராணுவத்தினரை பாதுகாப்பதற்காகவே ஆட்சி பீடம் ஏறுகின்றனர். அதை தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றனர். தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் அனுர அரசாங்கமும் அத்தகைய கொள்கையை பின்பற்றுகின்றது. அனுர அரசாங்கமும் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவ்வாறு தெரிவித்தது. அதாவது, நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயம் தொடர்பில் கரிசனை செலுத்துவோம், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நாம் மக்களுக்கு வெளிப்படுத்துவோம். ஏனெனில் அது அவர்களது உரிமையாகும். அது என்ன நடந்தது என்பதை அனைவரும் அறிய வேண்டும். ஆனால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை என்பது தர முடியாது. ஏனெனில் சர்வதேச விசாரணை போர்க்குற்றம் தொடர்பில் இராணுவத்தினரை நாம் அதற்கு பலிக்கடா ஆக்க முடியாது என அவர்கள் தெளிவாக தெரிவிக்கிறார்கள். தமது இராணுவத்தை காட்டிக் கொடுக்க முடியாது, அவர்கள் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், அந்த தியாகத்தை கொச்சைப்படுத்த முடியாது என அதனை வேறு விதமாக திசை மாற்றுகிறார்கள். ஆனால் உண்மையாக இவ்வாறான மனித உரிமை மீறலை, மிக கொடூரமான மனித உரிமை மீறல்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டியது கட்டாயம் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் ஆட்சி என்னும் இயந்திரத்தில் கொண்டு செல்வதற்கும் தமது பெரும்பான்மை இனத்தை தக்க வைப்பதற்கும் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றனர்.
இன்றைய தினம் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு முன்பாக இன்றைய தினம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். தாய்மார்கள், மனைவிமார்கள், சகோதரர்கள், கணவன்மார்கள், பிள்ளைகள் என பல தரப்பினர்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் தமது பிள்ளைகள் எங்கே, கணவன் எங்கே, மனைவி எங்கே என கதறிய வண்ணம் உள்ளனர். இந்த முறை ஆட்சியில் உள்ள அனுர அரசாங்கம் மாற்றம் என்பது தொடர்பாக பேசி வருகின்றது. தமது அனுரவின் ஆட்சியிலும் அனுரவின் சகோதரனும் காணாமல் போன ஒருவராக உள்ளார். எனவே அவருக்கு காணாமல் போனவரின் வழி தெரியும் என அங்கு குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் அவர் இம்முறை தமது மாற்றம் எனும் குறிப்பிடும் ஆட்சியில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு கொடுப்பாரா என்ற நம்பிக்கை தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபடும் மக்களிடம் காணப்படுகின்றது. ஏனெனில் இம்முறை அனுரவை அவர்கள் ஆதரித்தனர். தமக்கு இம்முறை மாற்றம் நிகழும் என்ற எண்ணத்தில் அவர்கள் வாக்களித்தனர். எனவே இப்போது போராட்டத்தில் ஈடுபடும் ஒரு சிலருக்கு இந்த எண்ணம் இருக்கின்றது. ஏதாவது முன்னே ஆட்சி காலங்களில் இல்லாமல் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம், ஏதாவது ஒரு முன்னேற்றம், அது அவர்கள் எதிர்பார்க்கும் ஒன்று. அதை தப்பென்று நாம் எவருமே சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அனைவரிடமும் அந்த ஏக்கம் உள்ளது. உண்மையில் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு உறவுக்குத்தான் அதன் வழி தெரியும். நாம் பேசலாம், சொல்லலாம், ஆனால் நிஜமான வழியை அனுபவிப்பது அவர்கள் என்பதை நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த விடயத்தில் தொடர்ச்சியாக குறை கூறிக்கொண்டு இருப்பது எந்த விதமான பிரயோசனத்தையும் ஏற்படுத்துமா என நாம் சிந்திக்க வேண்டும். ஏனெனில் நாம் இனிவரும் காலங்களில் அதை யதார்த்தபூர்வமாக அணுக வேண்டும். இதுவரை காணப்பட்ட மரபு ரீதியான அணுகல்கள் எல்லாம் தோற்றுப்போய் தற்பொழுது ஆட்சி என்பதே ஒரு வித்தியாசமான மாற்றம் என்னும் கொள்கைக்குள் சென்றுவிட்டது. எனவே இனியும் யதார்த்தமான நிலையில் நாம் இருக்க வேண்டும். புதிய அரசாங்கம் தருமா என்ற நம்பிக்கையில் தற்போது தமிழ் மக்களும் உள்ளனர். எனவே அவர்கள் உள்ள ஒரு மிச்சம் ஒரு சொச்ச நம்பிக்கை இப்பொழுது உள்ளது. அந்த நம்பிக்கையை இந்த அரசாங்கம் காப்பாற்றுமா? காப்பாற்ற வேண்டும் என்பதே அனைவரும் நிலைப்பாடு. காப்பாற்ற வேண்டும் என்பதன் அர்த்தம் அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை என அனைவரும் சொல்கின்றனர். ஏனெனில் அவர்கள் இவ்வளவு காலமும் அதை நம்பி நம்பி 14 வருடங்களாக கண்ணீர் சிந்துகின்றனர். எனவே அவர்கள் அதன் விரக்தி நிலைக்கு வந்துள்ளார்கள். அதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அரசாங்கத்தின் கையில்தான் தற்பொழுது காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வு உள்ளது. இந்த அனுர அரசாங்கம் அதனை எவ்வாறு கையாளும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயம். ஆனால் இந்த அனுர அரசாங்கமும் இரட்டை முகம் காட்டுகிறது. அதுவே தமிழ் மக்களுக்கு மீண்டும் குழப்பகரமான ஒன்றாக உள்ளது. நம்புவதா இல்லையா என்ற எண்ணம், ஏக்கம் தமிழ் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. அனுர அரசு மாற்றத்தை தமிழ் மக்கள் மத்தியில் விதைக்குமா?
எங்கே எங்கே உறவுகள் எங்கே? சர்வதேசமும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம். வேண்டாம், 2 லட்சம்
ஓஎம்பிஎம் வேண்டாம். 2 லட்சம் வேண்டாம். ஓஎம்பிஎம் வேண்டாம். ஓஎம்பிஎம் வேண்டாம். ஓஎம்பிஎம் வேண்டாம். ஓஎம்பிஎம் வேண்டாம். இழப்பீடும் வேண்டாம். இழப்பீடும் வேண்டாம். இழப்பீடும் வேண்டாம். எங்கே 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 எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். போராடுவோம், போராடுவோம். 15 வருடமாக நீதி கிடைக்கவில்லை. இனிமேல் எங்களுக்கு இந்த நீதியை வேண்டாம், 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 வேண்டாம்.
போராடுவோம்.
வணக்கம். இன்று 12ஆம் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமை தின நாள். இன்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமா சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள். எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க. எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, ஓஎம்பி எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஆள் நாங்க 5 பேர்ட்ட நாங்க இதால கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த ஓஎம்பி சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்கள் தாரம். நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்க. அதன் பிறகு நீங்க அதை எங்களுக்கு செயற்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்க உங்கள்கிட்ட வருவோம், உங்க ஓஎம்பியை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இற்ற வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த ஓஎம்பி திளைச்சி போட்டார்கள். புற என்ன ஓஎம்பி, புற என்ன நல்லிணக்கம்? எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்ப வந்தவன் தான், அப்ப இருந்தவன் தான், போனவன் தான். எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்கிறாங்கள்? நாங்க இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று சிறுபான்மை என்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காவலியை எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடினா தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு 300 சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை இப்ப தேடி போராட்ட அம்மா மாரும் உறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு 15 வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்னைக்குமே ஒரு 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 செய்தி வருதுண்டா நாங்க உடனடியா பாக்குறது எங்கட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்கட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்கட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், எங்கட பிள்ளைகளை தான் நாங்க தர்றோம். வேற ஒரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்கட பிள்ளைகளை தேடி நாங்க போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்க சொல்லிக் கொள்றோம்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் இன்று. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக ஓலமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதப்போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடு ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போலதான் எங்களுடைய மக்களுக்குரிய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்கள வீதியில இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் தமிழ் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.